ஹாய் ஆல், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பரபரப்பாக படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்துட்டு இன்னும் 1 மந்த்தில் எக்ஸாம், group 4 exam. நம்ம எல்லோரும் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இந்த ஒரு எக்ஸாமுக்காக தான் படிச்சுட்ருந்தோம். ஓகேயா? டைம் ஸ்பெண்ட் பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு ஃபங்க்ஷன் கூட போகாமல் இந்த ஒரு எக்ஸாமுக்காக தான் நம்மளோட டைம் எல்லாத்தையும் வந்துட்டு செலவு பண்ணோம் இல்லையா? இன்னும் 1 மந்த்தில் இந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படிங்கும்போதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 1 மந்த்தில் நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இன்னும் இவ்வளோ இது ஒரு பதட்டத்தோடே டெய்லியும் வந்து படிக்கிறது, ஒரு பயத்தோடே படிக்கிறது. இன்னும் சிலபஸ் கவர் பண்ணாமல் வச்சுருக்கோமே, எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவோமா, நம்மளுக்கு ஜாப் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடே படிச்சுட்டே இருக்கிறது. அந்த பதட்டம் வந்து இந்த டைமில் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. என்ன இந்த லாஸ்ட்டு டைமில் வந்துட்டு ஒரு பயமும் ஒரு பதட்டமும் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரு பதட்டமும் ஒரு பயமும் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா படித்த டாபிக் எல்லாமே வந்துட்டு என்ன ஆகும், மறக்க ஆரம்பிக்கும். எல்லாமே தப்பு தப்பாக செய்வோம். ஒரு பதட்டம் நம்ம கூடவே இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் தப்பு தப்பாக செய்வோம். நல்லா தெரிஞ்ச மேக்ஸை கூட நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தப்பாக போடுவோம். ஓகே, அதனால ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் மைண்டை ஒரு 10 மினிட்ஸ், உங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா, பதட்டம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து தனியாக போயிடுங்க. உங்களுக்கு நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மோட்டிவேட் பண்ணுற வீடியோ இல்லை சாங்ஸ் ஏதாச்சும் கேளுங்க. ஓகே, ஒரு பயத்தோடு பதட்டத்தோடு படிச்சிங்க அப்படின்னா எல்லாமே வேஸ்ட்டாக ஆரம்பிக்கும். படித்த எல்லாமே என்ன ஆகும், வேஸ்ட்டாக ஆரம்பிக்கும். இந்த லாஸ்ட்டு டைமில் வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய டைம் இந்த 1 மந்த்து. ஓகேயா? படிக்காத டாப்பிக்லேருந்து கொஷின் வந்தால் எதுக்கு பயப்படுறீங்க? அந்த கொஷின் நம்ம போடுற கொஷின் வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேயா? இப்போ இந்த 1 மந்த்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது. அதுக்கடுத்து வந்து என்ன அப்படின்னா, படித்த டாப்பிக்கை வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுறது. என்ன பண்ணணும், படித்த டாப்பிக்கை நல்லா ரிவிஷன் பண்ணணும். படிக்காத டாப்பிக்கை வந்து ஒரு டைம் நல்லா வாட்ச் விடுங்க. அப்புறம் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோஸ், ஹிஸ்ட்ரி இன்றைக்கி படிக்கலைன்னா அந்த ஹிஸ்ட்ரி பற்றி வீடியோஸில் இல்லை வாய்ஸில் வந்து கேளுங்க. நிறையா யூடியூப் சேனல்லலாம் தானே இருக்குது. இப்போது ஒரு டாபிக் படிக்கலைன்னா அந்த டாப்பிக்கை பற்றிட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோவில் எடுத்து கேளுங்க. ஏன்னா நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது.
கண்ணால் பாருங்கள், காதால் கேட்டுட்டு அந்த எக்ஸாமுக்கு போங்க. நான் இப்படி சொல்கிறது வந்து படிக்காத டாபிக் மட்டும்தான் சொல்கிறேன். படிக்காத டாபிக் மட்டும்தான் கண்ணால் பார்த்துட்டு காதால் கேட்டுட்டு எக்ஸாமுக்கு போகலாம். படித்த டாப்பிக்கை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப டெஸ்ட்டு போட்டுட்டு நான் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போங்க. ஓகே, டெய்லியும் வந்துட்டு மேக்ஸு தமிழ் போட மறந்துடாதீங்க. தமிழ் வந்துட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இலக்கணம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஓகேயா, அதனால எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் 100 கொஷின் தமிழில் இருக்குது, அதை வந்து 96 கொஷின் 97 கொஷின் வந்து நம்ம போடணும். மேக்ஸ்.